Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இந்த நடிகருக்கு இத்தனை கோடி சம்பளம், இந்த நடிகருக்கு இத்தனை கோடி சம்பளம், இல்லை இல்லை எங்கள் நடிகர் தான் அதிக சம்பளம் வாங்குறார், இல்லை இல்லை எங்கள் நடிகர் அதிக சம்பளம், இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக வச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, ஒரு ரீசனும் தெரியல. அதிக சம்பளம் வாங்கினா இவனுக்கும் ஒரு லாபமும் கிடையாது, அவன் கம்மி சம்பளம் வாங்கினா ஓ குடும்பத்தில் விளக்கேறி போகிறதும் கிடையாது. சரி, இதெல்லாம் பெரும்பாலும் விட்டுடுங்க. ஏன் இந்த காரணத்தை தான் முன்வைக்கிறாங்க? இந்த சம்பள பிரச்சனை எங்கே வருது, எந்தெந்த நடிகருக்குள்ளே இதை கொண்டு வராங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போவே உங்களுக்கு தெரியும். அப்போ தான் உங்களுக்கு உண்மையான விஷயம் என்ன தெரியும். ஒரு நடிகர் தூக்கி பிடிக்கிறதுக்காக பண்ணுற விஷயங்கள் தான் இது எல்லாமேன்றதை தெள்ள தெளிவாக தெரியும். இங்கே எந்த மற்ற நடிகர்கள் வந்து இங்கே யாருமே வந்து சொல்கிறதே கிடையாது. நான் இத்தனை சம்பளம் வாங்குறேன், நான் இவரை தாண்டிட்டேன், இவரை பீட் பண்ணிட்டேன், இவரை வந்து கொம்பு ஊண்டி தாண்டி போயிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே எந்த நடிகர்களுடைய ரசிகர்களும் சரி எந்த நடிகரும் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு நடிகர் மட்டும்தான் இந்த விஷயத்தையே பூதாகரமாக ஆக்கிட்டு இருக்கார். சரி, ஓகே, அதெல்லாம் விட்டுருங்க. தெளிவாக சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. தமிழ் சினிமா உலகத்தில் சம்பளம் என்பது ஒரு தயாரிப்பாளருக்கும் அந்த தயாரிப்பு நிறுவனத்தில் நடிக்கிற நடிகருக்கும் மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற யாருக்கும் தெரிய வாய்ப்பே கிடையாது. அன்னைக்கு வந்து கணக்கு எழுதுனாங்க. எந்தெந்த நிறுவனம் தெரியுங்களா? ஏவிஎம் நிறுவனம், ஒரு சூப்பர் ஃபிலிம்ஸு, ஒரு கோவை தம்பி, ஒரு லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸு, ஒரு ஏஎம் ரத்னம், ஒரு ஆஸ்கார் ஃபிலிம்ஸ், இவங்க எல்லாம் கணக்கு எழுதி கரெக்டாக வச்சுருந்தாங்க. ஹீரோவுக்கு சம்பளம், ஹீரோயினுக்கு சம்பளம், இசையமைப்பாளருக்கு சம்பளம்னு போட்டு ஒரு டேட்டாவை கரெக்டாக வச்சுருப்பாங்க. இயக்குனருக்கு எவ்வளோ சம்பளம்ன்றது, அதில் வரி கட்டி எவ்வளோ வாங்கியிருக்காங்க, வரி கட்டாமல் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, நாங்கள் எவ்வளோ கொடுத்தோன்ற முதல் கொண்டு கணக்கு வழக்கு கரெக்டாக வச்சுருந்தாங்க. ஒரு படத்தோடைய பட்ஜெட் எவ்வளோன்றது வரைக்கும் தெளிவாக இருக்கும். அந்த படம் திரையரங்கில் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ வந்தது, டெலிவிஷன் விற்றதுக்கப்புறம் எவ்வளோ வந்தது, இந்த படம் நமக்கு லாபமாக நஷ்டமாக, செகண்ட் ரிலீஸில் எவ்வளோ வந்தது, தேர்ட் ரிலீஸில் எவ்வளோ வந்ததுன்ற முதல் கொண்டு எல்லா கணக்கு வழக்குகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஒரு நடிகருக்கு அடுத்த படத்துக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கலான்றதை நிர்ணயித்தாங்க. ஒரு இயக்குனருக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்கலான்றதை நிர்ணயித்தாங்க. ஆனால் இன்றைக்கி எப்படியா நடக்குது? ஒரு படம் எடுத்துகிட்டு ஒரு இட்டு கொடுத்துட்டா போதும், டைரக்டர் தொடர்ந்து 10 படத்தை அந்த டைரக்டரை போட்டு பாட்டி வதக்க வேண்டியது, எல்லா பெரிய நடிகரும் போட வேண்டியது. ஆனால் அது முதல் படத்தை கொடுத்த அந்த ஸ்க்ரீன் பிளேவுடைய எஃபெக்டை அதுக்கப்புறம் அவர் எந்த படத்துலையும் கொடுத்துருக்க மாட்டார். சரக்கு இல்லை. உண்மை சொல்லப்போனால் அதே தான் இங்கே இசையமைப்பாளர்களும் சரி, எங்கேயோ ஒரு படத்தை ஒரு பாட்டி ஒரு படத்தை இட்டு கொடுத்துட்டாருன்னா 10 படத்துக்கு அதே மியூசிக்கே தான் 10 படத்தையும் போட்டுட்டு இருப்பார். அவர் தான் பெரிய இசையமைப்பாளர்னு கொண்டாடுறாங்க. சம்பளம் எங்கேருந்து வரும், எப்படி வரும், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு ஹீரோவுடைய சம்பளம் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கோட ஹீரோவோட முடிஞ்சு போன விஷயங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு அவ்வளோதாங்க, வேறு யாருக்கும் தெரிய வாய்ப்பே கிடையாது. ஏன் அந்த படத்துடைய தயாரிப்பாளர் கூட தெரிய வாய்ப்பு கிடையாது. ஆனால் இங்கே யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இந்த நடிகர் 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறார், இந்த நடிகர் 400 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறார் இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கல்ல, அந்த நடிகருடைய படத்தோடைய வருமானமே 300 கோடி தான் வருது. ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படம் எல்லாமே சேர்த்து 300 கோடிலேருந்து 400 கோடி ரூபாய் தான் வருது. சம்பளம் எப்படி 300 கோடி ரூபாய் கொடுப்பாங்க தெரியல.
இன்னும் சொல்ல போகிறாங்க, அடுத்த படத்துக்கு 400 கோடி ரூபாய் கூட தர ரெடியாக இருக்காங்கன்றாங்க. யார் எந்த ப்ரொடியூசர் வெளியில் வந்து இன்றைக்கி பேட்டி கொடுத்தார்? எந்த ஆச்சும் ஒரு தயாரிப்பாளர் வந்து அஃபிஷியல் லெட்டர் கொடுத்துருக்காரா? எது எதுக்கும் அஃபிஷியல் லெட்டர் விடுறாங்களே ப்ரொடக்ஷனில். ஏங்க யூடியூப்பில் ஒருத்தர் ஒரு கருத்தை தப்பாக பேசுனதெல்லாம் ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு லெட்டர் வருது, ஒரு டைரக்டர்லேருந்து ஒரு லெட்டர் போகுது, ஒரு கவுன்சிலேருந்து ஒரு லெட்டர் போகுது. ஒரு சம்பளம் மேட்ரு வந்து பேசும்போது லெட்டர் வடிவில் இது வரைக்கும் எந்த ப்ரொடியூசராச்சும் கொடுத்துருக்காரா? எந்த ப்ரொடியூசர் இது கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. இப்போ கடந்த ஒரு 10-15 வருடமாக, ஒரு கடந்த ஒரு 10-15 வருட காலமாக யாருக்கும் இங்கே சம்பளம்ன்றது யாருக்கும் தெரியாது. நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம்னா உறுதியாக சொல்லலாம், இங்கே தமிழ் சினிமாவில் தென்னிந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்குகிற நடிகர் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள். ஏன்னா அது வந்து market value, success of film industry plus upcoming projects, இதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த வகையில் தென்னிந்தியாவில் அதிக சம்பளம் வாங்குகிற நடிகராக திரு ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது தான் மற்ற நடிகர்களே இருக்காங்க. இது மட்டும் நம்ம உரிமையாக சொல்ல முடியுமே தவிர, அதுக்காக இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, அவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, இல்லை 400 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறான்றது அந்த பொய்யான விஷயங்கள்லாம் நம்ம பரப்ப முற்படல. அதிக சம்பளம் வாங்குற நடிகர் லிஸ்ட்டில் முதலிடத்தில் இருப்பவர் ரஜினிகாந்த். என்ன காரணம்னா, கடந்த வருடம் கூட இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க அஃபிஷியலாகவே சொன்னாங்க, இந்தியாவிலேயே அதிக வரி கட்டின ஒரே நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்றத அவங்க அஃபிஷியலாக சொன்னாங்க. இதை நம்ம அஃபிஷியலாக அவங்க சொல்லும்போது அதை தான் நம்ம உண்மைன்னு எடுத்துக்க முடியும். ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டே சொல்லுது, யாரோ உட்காந்து யூடியூப்பில் கூவுறவங்க சொல்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது. கவர்மெண்ட்டே அஃபிஷியலாக சொல்லும்போது நம்ம அதை தான் நம்ம வந்து ஒரு முன்னோடியாக எடுத்துக்க முடியும். அப்படி இருக்கும்போது இங்கே ரஜினிகாந்த் அவர்கள் தான் அதிக சம்பளமாக இங்கே பெற்றுட்ருக்காரு. அதற்கு அடுத்த லெவலில் தான் மற்ற நடிகர்களுக்கு என்பது தான் உண்மை. அதே மாதிரி தமிழ் சினிமாவில் 1000 கோடி ரூபாய் வரை பிஸ்னஸ், அதாவது ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பிஸ்னஸ் வந்து தமிழ் சினிமா உலகத்தில் 1000 கோடி ரூபாய் வரை இதுவரை எந்த படமும் தொட்டதே கிடையாது. ஏன் தென்னிந்தியாவிலே இது வரைக்கும் 1000 கோடி ரூபாய் வரை பிஸ்னஸ் எந்த படமும் தொட்டதே கிடையாது. அதை வேட்டையன் திரைப்படத்திற்கு டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையை சொல்கிறாங்க, 1000 கோடி ரூபாய் வரை டார்கெட் தான் வச்சுருக்காங்க. 1000 கோடி ரூபாய் நாங்கள் வருவோம் எடுப்போம் அவங்க சொன்னதே கிடையாது. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்க. ஏன்னா இந்த படத்தில் உள்ள காஸ்ட் அண்ட் க்ரூ டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி தான் அவங்க இந்த மார்க்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இந்த 5 லாங்குவேஜையும் சேர்த்து ஒரு பேன் இண்டியன் ரிலீஸ் படமாக இந்த படம் உருவாக உள்ளது. ஏற்கனவே ப்ரீவியஸ் சக்ஸஸான ஜெயிலர் சக்ஸஸ் ப்ளஸ் இந்த படத்தில் amitabhbachchan அவர்களும் நடிச்சிருக்காரு. இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க இந்த திரைப்படம் 1000 கோடி ரூபாய் வரை டேபிள் ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்றத ஒரு இலக்காக நிர்ணயிச்சிருக்காங்களே தவிர, வருவதற்கு முன்பே வந்து அங்கே இருக்கிற வடை மசால் வடையாக உளுந்து வடையான்னு அவங்க சொல்லலை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நாமளும் சொல்கிறோமே தவிர கண்டிப்பாக அது வந்துரும்னு நம்ம உறுதியாக சொல்லலை.
அப்படி ஒருவேளை அந்த நிகழ்வு நடந்தால் தமிழ் சினிமா உலகத்தில் முதல் முறையாக 1000 கோடி ரூபாய் வரை பிஸ்னஸ் செய்த முதல் திரைப்படம், ஏன் இந்தியாவிலேயே 1000 கோடி ரூபாய் வரை ப்ரீலீஸில் பிஸ்னஸ் செய்த முதல் திரைப்படமாக வேட்டையனுக்கு இந்த அச்சீவ்மெண்ட் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.